வணக்கம் மந்த்ரா டிவி அன்பர்களுக்கு என் அன்பான வணக்கம் தொடர்ந்து இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி தொடர்ந்து இந்த சேனலை பாருங்க இதில் வருகின்ற கருத்துக்கள் ஜோதிட பதிவுகள் ஜோதிட கருத்துக்கள் உங்கள் வாழ்விற்கு ஒரு வெளிச்சமாக நிச்சயமாக அமையும் தொடர்ந்து ஆதரவு தாருங்கள் பாருங்கள் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது மக்கள் எல்லோரும் ஆவலாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற குரு பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு பலன்களை பனிரெண்டு ராசிகளுக்கும் நம்ம பார்க்க இருக்கிறோம் எல்லாருமே ஒரு விஷயத்துக்காக காத்து நிக்கிறாங்க ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து காத்திருக்காங்க அப்படின்னா அது குரு பயிற்சி அந்த குரு பயிற்சியில நமக்கு ஏதாவது நல்லது நடந்துடாதா நம்மளுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து விடாதா என்று ஒரு ஏக்கத்தோடு நம்பிக்கையோடு இறைபலத்தோடு காத்து கொண்டிருக்கின்ற அத்துணை தமிழ் நெஞ்சங்களுக்கும் முதலில் அனைவருக்கும் என் குரு பெயர்ச்சி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்ன அந்த குரு பார்க்க கோடி தோச நிவர்த்தி குரு அருள் இல்லை என்றால் ஒரு அருளும் இல்லை குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தை இப்படி என்னென்னமோ நிறைய விஷயங்கள் குருவுக்காக சொல்லப்பட்டிருக்கு அப்ப குரு அப்படிங்கிறது மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லியிருக்காங்க அம்மா அப்பா அப்புறம் குரு அப்புறம் கடவுள் இப்படி சொல்லியிருக்காங்க ஆனா அந்த குரு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம் குரு இல்லைன்னா நம்ம லைஃபே இல்லைங்க அப்படிப்பட்ட குரு பயிற்சிய மக்கள் எல்லாரும் ஆவல எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்க இது எக்ஸ்க்ளூசிவ் இந்த குரு பயிற்சி மேசம் முதல் மீனம் வரை பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் என்ன செய்ய இருக்கிறது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் விரிவா பார்த்திடலாம் ஒரு நன்மை தீமைகள் என்ன பரிகாரங்கள் என்ன எளிய இறை பரிகாரங்கள் என்ன எல்லாமே இந்த எபிசோட்ல நம்ம முழுமையா கொடுத்துடலாம் பண்ணாம பாருங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் தெரிந்த நபர்கள் அனைவருக்கும் கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க ஏன்னா இது ரொம்ப ஆவலா ரொம்ப முக்கியத்துவமா எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பயிற்சி நவகிரகங்கள் அப்படிங்கிறது ஒன்பது அந்த ஒன்பது பேர்ல இயற்கையான சுபர் முழு சுபர் அப்படிங்கிறது குரு பகவான் குரு பார்க்க கோடி தோசை நிவர்த்தின்னு சொல்லப்படுது ஒரு திருமண காரியமா சாமி குரு பலன் வந்துருச்சான்னு பாருங்கன்னு சொல்லுவாங்க ஒரு வீடு கட்டணுமா குரு எப்ப வந்துருச்சு குரு பயிற்சி எப்ப வருது நமக்கு வீடு கட்டுறதுக்கான யோகத்தை அந்த குரு கொடுத்துருவாரா ஒரு புத்திர பாக்கியம் இல்ல இந்த குரு பயிற்சி வந்ததுக்கு அப்புறம் புத்திர பாக்கியம் கிடைச்சிடாதா வர வேண்டிய பணம் வந்துராதா நமக்கு சேர வேண்டிய சொத்துக்கள் சேராதா தீர வேண்டிய வியாதிகள் தீராதா வழக்குகள் இருந்து முழுமையா விடுதலை அடைய மாட்டோமா அவமானம் அசிங்கத்தோட வாழ்றேன் இதுல இருந்து நமக்கு விளக்கு இல்லையா சரியாகாதா இப்படி பலதரப்பட்ட விஷயத்துக்காக கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க சேர்ந்துடலாமா இரண்டாவது குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்திருக்கேன் வெளிநாடு போகணும் வேலைக்காக அல்லது படிப்புக்காக அரசு உத்தியோகத்துக்காக காத்திருக்கேன் பதவி உயர்வுக்காக காத்திருக்கேன் இந்த மாதிரி வாழ்க்கையில ஒரு எதிர்பார்த்து நமக்கு ஒரு நல்லது நடந்துராதான்னு காத்துட்டு இருந்து அது எப்ப நடக்கும் இந்த குரு நமக்கு நடந்துராதான்னு காத்து கிடக்கின்ற மக்களுக்கு இந்த பயிற்சி பலன்கள் ஒரு பொக்கிசமா இருக்கும் அதே போல இந்த குரு பயிற்சி ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியா நம்ம சொல்ல போறோம் இது பொதுவான பலன்கள் அப்படிங்கறத மறந்துடாதீங்க ஆனா அதுவே மேக்சிமம் சரியா இருக்கும் அப்படிங்கறதுலயும் எந்த மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை இருப்பினும் உங்களுடைய ஆய்வு என்பது மிக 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 முக்கியம் என்ன தசாபுத்தி நடந்துட்டு இருக்கு மத்த சனி ராகு கேதுனுடைய பயிற்சிகள் எல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் இருக்கா இல்லையா இதையும் நீங்க ஒரு கிளான்ஸ் பார்க்கணும் அப்படிங்கிறத நான் ஒரு ஜோதிடரா உங்ககிட்ட சொல்ல விரும்புறேன் இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்க உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடர்கிட்ட உங்க குடும்ப ஜோதிடர்கிட்ட தெரிந்த ஜோதிடர்கிட்ட தாராளமாக போய் பார்த்து உங்கள் பலன்களை நீங்கள் நல்லபடியாக தெரிஞ்சுக்கணும் ஏன்னா அடியே எல்லாருக்கும் பார்த்து கொடுக்க முடியாது நிறைய பேர் விருப்பப்படலாம் உங்ககிட்ட நான் ஜாதகம் பார்க்கணும் கொஞ்சம் வேலை பழு அதிகமாக இருக்கிறதால டிலே ஆகும் காலத்தாமதமாயி என்னால் பார்த்து கொடுக்குற சூழல்ல இருக்கிறோம் அதனால நிறைய மெய்யன்பர்கள் என்னுடைய அன்பான உறவுகள் உங்க எல்லாத்துக்குமே நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா என்கிட்ட பார்க்க முடியல நான் நான் பெரிய ஒரு ஆஹா ஓஹோ நான் தான் பெரியார் அப்படிங்கிற அமைப்பெல்லாம் நான் சொல்ல விரும்பல எனக்கு உங்க எல்லாருக்கும் பார்க்கணும்னு ஆசை ஆனா ஜோதிடம் என்பது எங்க ஒரு ஸ்டாஃப் போட்டு நம்ம எல்லாத்துக்கும் நீ பத்து ஜாதகம் பாருங்க நீங்க பாருங்க நம்ம சொல்ல முடியாது நான் ஒரு ஆள் தான் பார்த்தாங்க அப்போ அது டிலே ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம் அதனால நீங்கள் ஏதாவது ஒரு முக்கிய முடிவு எடுக்கணும்னா எனக்காக என்கிட்ட பார்க்கணுங்கிறதுக்காக காத்திருக்காம உங்களுக்கு பிடித்த தெரிந்த அறிந்த இன்னும் உங்களுடைய குடும்ப ஜோதிடர் எல்லாம் இருப்பாங்க அவங்க கிட்ட பார்த்து கண்டிப்பாக குரு பயிற்சியை வந்து நீங்க என்னன்னு தெரிஞ்சுக்கங்க ஏன்னா பயிற்சிங்கிறது ரொம்ப முக்கியம் வருட வருடம் பயிற்சி ஆகும்போது நம்முடைய ஜாதகத்தை பார்த்து இந்த வருடம் நமக்கு என்ன மாதிரியான பலாபலன்கள் இருக்கிறது என்பதை எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அது நிச்சயமாக எல்லாம் ஒவ்வொருத்தரும் செய்யணும் ஆஹ் தனித்தனி ஜாதகமா போய் பாருங்க எங்க போய் நீங்க பாத்தீங்கன்னாலும் என் மகன் ஜாதத்தை வச்சுட்டு அப்பாவுக்கு சொல்லுங்க அப்பா ஜாதத்தை வச்சுட்டு என்னுடைய மனைவிக்கு சொல்லுங்க இப்படி எல்லாம் நீங்க பேசுறது விட உங்க தனித்தனி ஜாதகம் ஏன்னா கருமாங்கிறது ஒரு ஒரு தனி மனிதனுடைய தான் கூட்டு கருமா அப்படிங்கிறது ஒரு விதி இருந்தா கூட கருமா தான் தசாபுத்தியின் வாயிலாக உங்களுக்கு செயல்படும்ங்கிறத மறந்துடாதீங்க கோட்சாரம் அப்படிங்கிறது உங்க வீட்டுக்கு கெஸ்ட் வர மாதிரி வந்துட்டு அவங்க போயிருவாங்க ஆனா தசாபுத்திங்கிறது நீங்க உங்க வீட்டுல நிரந்தரமா தங்குற மாதிரி அப்படிங்கிறத மறந்துடாதீங்க எனக்கு இந்த கலையில் தீவிரமான ஆர்வம் வந்து மக்கள் எல்லோருக்கும் அந்த ஜோதிடத்தை சொல்லுகிற வாய்ப்பை கொடுத்த இறைவனுக்கும் இதை கற்றுக் கொடுத்த என்னுடைய அன்பு குருமார்களுக்கும் கோடான கோடி நன்றியை இந்த நேரத்திலே நான் காணிக்கையாக்க விரும்புகிறேன் குரு பயிற்சிங்கிறது குரு இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்துக்கு தான் சக்தி அதிகம் பார்வை பலம் அப்படின்னு சொல்லுவாங்க குரு வந்து ஐந்து ஏழு ஒன்பது பார்வையாக பார்ப்பாங்க அவங்க எங்க இருக்காங்களோ அங்கிருந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பாங்க அது உங்க ராசிக்கு அல்லது உங்க லக்னத்திற்கு என்ன வீடா வருது அதுக்கு தகுந்த பலனை இந்த பயிற்சியில் குரு கட்டாயம் கொடுப்பார் எல்லாருக்குமே எல்லாமுமே இந்த குரு பயிற்சியில நல்லவையாகவும் தடையில்லாம கிடைக்கணும்னு நான் வணங்குற வாராகியையும் மகா பெரியவரையும் இந்த தருணத்திலே வணங்குகிறேன் என குரு பயிற்சி உங்க எல்லாருக்கும் சொல்றதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு இந்த பிரபஞ்சம் கொடுத்துருக்கு அந்த குரு ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு சுபகாரியத்துக்கும் ஒவ்வொரு மூமெண்ட்டுக்கும் நம்ம பார்ப்போம் என குரு அருள்ங்கிறது பெரிய பலம் அப்படிங்கிறது மீண்டும் மீண்டும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் அப்படிப்பட்ட குரு பயிற்சி உங்களுக்கு நான் வழங்குவதில் மிகுந்த பெருமை கொள்கிறேன் மகிழ்ச்சி அடைகிறேன் குரு இப்ப ரிஷபராசியில இருக்காரு கடந்த ஒரு வருடமா ரிஷபராசியில இருக்காரு இப்போ அந்த குரு குரு பகவான் குரு பயிற்சியில் ரிஷபராசியில் தன்னுடைய பயணத்தை முடித்துக் கொண்டு மே மாதம் பதினான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை சரியாக பதினொன்று மணி முப்பது நிமிடத்திற்கு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு ஆகிறார் மிதுன ராசிக்குள்ள பிரவேசிக்கிறார் இவ்வளவு நாள் இருந்தது சுக்கரனோட வீடு இனி உள்ள நுழையிற இடம் புதனுடைய வீடு புதனும் குருவும் சேர்ந்தாலே சரஸ்வதி யோகம்னு ஒரு யோகம் இருக்கு அந்த மாதிரியான ஒரு இடம் இவ்வளவு நாள் சுக்கரனுக்கு வந்து குருவுக்கு சுக்கரனுக்கு ஆகாது அங்க இருந்து எப்படியோ தன்னுடைய பலன்களை எல்லாம் கொடுத்தாரு பிடிக்காத வீட்டுல இருந்து செஞ்சா மாதிரி கொடுத்திருக்காரு ஆனால் இனி அந்த புதன் வீட்டிலிருந்து அந்த குரு பயிற்சியாகி பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன பலன்களை செய்ய இருக்கிறார் என்பதைத்தான் இந்த எபிசோட்ல நம்ம விரிவ பார்க்க போறோம் இப்ப நம்ம பார்க்க இருக்கிற ராசி காலச்சக்கரத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபம் ராசியை பத்தி பார்க்க போறோம் ரிஷபம் ரொம்ப ஒரு பாசத்துக்கு அடிமையான ஒரு ராசி யாராவது ஏதாவது சொன்னா அழுதுருவாங்க யாராவது ஏதாவது ஒதுக்கிட்டாங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு ராசி ரிஷபம் காலச்சக்கரத்துக்கு இரண்டாவது வீடா கொடுத்திருக்காங்க குடும்பஸ்தான வீடு ரிஷபம் அதனால பற்று அதிகம் உள்ள ராசின்னு சொல்லலாம் இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி ஒரு அற்புதத்தை ஒரு பொக்கிசத்தை செய்ய காத்திருக்கிறது உங்க ராசிக்கு ரெண்டாம் இடமான தனன் குடும்பம் வாக்கு பொருளாதார இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கான இடத்துக்கு வராது இங்க ஸ்தான பலம் பேசும் எப்பவுமே குருவுக்கு ஸ்தான பலம் ரெண்டாம் இடங்கிறது சூப்பர் சார் ரிஷபராசிக்காரங்க நீங்க யாரெல்லாம் கஷ்டத்தை சந்தித்தேன் பொருளாதாரம் இல்லாமல் வாழ்றேன் வேண்டிய பணம் வரலை அவமானப்பட்டேன் காசு பணத்துக்காக நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் நீங்கன்னா இனிமேல் அந்த கஷ்டமெல்லாம் நீங்கி பேங்க் பேலன்ஸும் உயரும் லிக்யூடு கேஸாக நீங்கள் வீட்டில் வச்சுருப்பீங்க பணம் நன்மை தீமைகளுக்கு செலவு செய்யறதுக்கு காசு பணம் வந்து சேர்ந்துடும் வராத பணம் உங்களை தேடி வரும் வர வேண்டிய பணமும் உங்களை தேடி வரும் அற்புதமான ஒரு கிரக பயிற்சிக்கான சூப்பர் பீரியட் ரிஷபத்துக்கு ஏன்னா சனியும் ஃபேவரபிளா இருக்காரு ராகுவும் ஃபேவரபிளா இருக்காரு இதுக்கு மேல என்ன வேணும் உங்களுக்கு இந்த காலத்தை உழைப்பும் இறைவனைக்கான சிறந்த வழிங்கிறத மறந்துடாம ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில் ஹார்ட் ஒர்க் பண்ணி என ஹார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்காக காட் ஒர்க் பண்ணுவார் மறந்துடாதீங்க ரொம்ப சூப்பரான ரிஷபத்துக்கு நீங்கள் தொட்டதெல்லாம் பொண்ணாகும் நீங்கள் நினச்சதெல்லாம் வெற்றி ஆகும் ரொம்ப பிரமாதமான ஒரு பீரியட் அப்படின்னா மிகையே இல்லை சார் நீங்கள் எவ்வளவு சிரமம் கஷ்டத்தில் இருந்தாலும் நீங்கள் மீண்டு ஒரு நல்ல நிலைக்கு வரப்போவது என்பது உறுதி அதில் மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை ஏன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு ஜென்ம குருவாக இருந்துச்சு அலைச்சல் உடல் பிரச்சனை அவச்சொல் காரியத்தடை தாமதம் குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்ததல் இத்தனையும் அனுபவிச்சிட்டீங்க இந்த ஒரு வருஷமா அலைச்சல்னா கொஞ்சம் நஞ்சம் இல்லை ஒரு சின்ன மளிகை கடைக்கு போறதுனால மூணு தடவை போயிட்டு வர வச்சிருக்கோம் அவ்வளோ அலைச்சல் கஷ்டத்தோட உச்சம் எங்களுக்கு விமோச்சனமே இல்லை ஏற்கனவே அப்படின்னாலே அழுகிற ராசி அப்புறம் இதெல்லாம் வந்துச்சுன்னா தாங்க முடியாது நம்ம இல்லைன்னா அந்த ஃபேமிலி என்ன பண்ணும் நினைச்சு உட்கார்ந்து அழுகிறது எல்லாமே தான் அப்படிப்பட்ட ராசி என்பவர்களுக்கு இரண்டாம் இடத்துக்கு குரு வர்றாரு அவர் இரண்டாம் இடத்துல ஸ்தான பலத்தில் இருக்கிறதுனால பொருளாதாரத்தை அள்ளி கொடுக்கும் கிள்ளி கொடுக்காது உங்க சக்தி என்னவோ அதுக்கு காசு வரும் உங்க சக்தி எவ்வளவோ அதுக்கு பணத்தை கொடுத்துரும் சரி இந்த குருவுக்கு பார்வை பலம்னு ஒண்ணு இருக்கு அப்ப மிதனராசிலிருந்து குரு எங்க பாக்குறாரு உங்க ஆறாம் வீட்டை பாப்போம் உங்களோட உணவு பழக்கத்தை சரிப்படுத்துவார் விளையாட்டு போட்டியில் ஆர்வத்தோட பங்கேற்று பரிசுகளை வாங்க இருப்பார் மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு எதிரி பகை கடன் நோய் வழக்கு தடை தாமதம் இதை அத்தனைக்கு முற்றுப்புள்ளி வச்சு உங்களை பூஸ்ட் அப் பண்ணுவார் பிரமாதமா இருக்கும் ஆறாம் இடத்துல குரு பார்வை இருக்கிறதால தொழிலுக்கு புது கடன் எதிர்பார்க்கறவங்களுக்கு புது கடன் கிடைக்கும் சும்மாவா குரு பயிற்சி எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க எல்லாரும் எவ்வளவு நன்மைகளை கொடுக்குது பாருங்க ஆறாம் இடத்த குரு பார்க்கறதுனால வழக்கு முடிவுக்கு வரும் பைசூல் ஆகும் முடிவுக்கு வரும் நீண்ட நெடிய காலமாக இழுத்துக்கிட்டு இருந்த வழக்கு சரியாகும் உங்களை எதிரி பகைமை பாராட்டிக்கிட்டு இருந்தவங்களை நட்பு பாராட்ட ஆரம்பிச்சிருக்கும் ரொம்ப மார்க் கம்மியா எடுத்துக்கிட்டு இருந்த மாணவ மாணவிகளுக்கு மார்க் கிடைக்கும் வெளியூர் வெளிநாடு சென்று வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் ஆறாம் இடம் இல்லையா ஆறாம் இடத்துக்கு உண்டானதை ஆசை ரெண்டாவது சொத்து வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு சொத்து அமையும் வாடகை வருமானம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாடகை வருமானம் நடக்கும் ரெண்டாவது சொத்தை விற்கணும் மூணாவது அதாவது முதல் சொத்தை விற்கணும் இரண்டாவது சொத்தை விற்கணும்னு இருக்கிறவங்களுக்கு வித்து கொடுத்து ஒரு சொத்தை வித்து நான் கடன் அடிக்கிறேன் சார் நான் ரிலாக்ஸ் ஆயிருவேனானா இப்ப ஆகறக்கான காலம் ரொம்ப சூப்பரா இருக்கும் எவ்வளவு நன்மை எவ்வளவு சூப்பர் அற்புதமா இருக்கு எட்டாம் இடத்தை குரு பாக்குறாரு ஐயோ ஹெல்த்துக்கு மருந்து மாத்திரை எடுத்து எடுத்து போதும் போதும்னு ஆயிடுச்சு சாமி இனியாவது விமோச்சனம் உண்டுனா உண்டு நல்ல மருத்துவர் கிடைப்பார் நல்ல மருந்து கிடைக்கும் குணமாக வாய்ப்பு ஆயுள் ஆரோக்கியம் மேம்படுகின்ற வாய்ப்பு எட்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் உங்களோட அவமானங்கள் துடைக்கப்படும் சார் திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும் நான் வெளிநாட்டில் இருக்கிறேன் வெளிநாடு லாட்ரி எல்லாம் வாங்கிட்டு இருக்கிற நிறைய சொல்றாங்கல்ல துபாயில சிங்கப்பூர்ல இல்ல அதுக்கெல்லாம் திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும் கேரளாவில் நம்ம தமிழ் மக்கள் இருக்காங்க அங்க லாட்ரி இல்லையா அங்க வாங்குறாங்கன்னா அதுக்கு திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதுக்காக அதே வேலையா இருந்திடக்கூடாது பத்தாம் இடத்தை குரு பார்ப்பதால் தொழிலில் இருக்கின்ற நெருக்கடிகள் அனைத்தும் தீரும் புதிய பார்ட்னர்ஷிப் கிடைக்கும் மன நிம்மதி கிடைக்கும் பார்ட்னருக்குள்ள இருந்த டிஸ்டர்ப் சரியாகும் கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தீங்கன்னா சரியாகும் இந்த டெஸ்ட் டியூப் பேபி ட்ரை பண்ணவங்களுக்கு இது அற்புதமான காலம் ஐவிஎஃப் ஐவிஎஃப் டெஸ்ட் டியூப் பேபி செயற்கை கருத்தரிப்பு இப்போ யாராவது நீங்க பண்ணணும்னு பிளான் பிளான் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது பக்காவா சக்சஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு எட்டாம் இடத்தை பார்ப்பதால் எல்ஐசி பணம் வரல ப்ராவிடன் ஃபண்ட் வரல ஒரு ஒரு சொத்து உயில் சொத்து எனக்கு வரல இதெல்லாம் அதுல வழக்கு விலங்க இருக்கு சார் சரியாகுமானா சரிப்படுத்தி கொடுக்கும் ஒரு அற்புதமான பீரியடா இருக்கு ரொம்ப நல்லா இருக்கு பத்தாம் இடத்த குரு பாக்குறதுனால தொழில் சார்ந்த வழக்கு இருக்குமில்ல அதெல்லாம் சரியாகும் உங்க நிறுவனத்தை பூட்டிட்டாங்க சீல் வச்சுட்டாங்கன்னு ஏதாவது ஒண்ணு இருந்தா அதெல்லாம் கிளியர் ஆகும் அரசு தண்டனை அரசு தண்டனை நிறுவனத்திற்கு தொழில் நிறுவனத்துக்கு அரசு தண்டனைன்னு ஒண்ணு இருக்கும் அதெல்லாம் இப்ப கியூர் ஆகும் நீங்க ஏதாவது இருந்தா கட்டி வெளியே வந்து மறுபடியும் அதுக்கெல்லாம் காலம் தொழில் முதலீட்டுக்கு இது ஒரு ஏற்ற காலம் ஏன்னா ரெண்டாம் இடத்துல குரு இருந்து இந்த இடங்களெல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கும் ஒரு ஒரு தொகையை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஷேர் மார்க்கெட்ல இன்னொரு தொகையை டெவலப் பண்ண முடியும் கொஞ்சம் லாபம் பார்க்க முடியும்னா அதுக்கு கரெக்டான காலம் வெளிநாடு போய் படிக்கிற மாணவர்களுக்கு இது பொற்காலம் கல்யாணம் இல்லை குழந்தை இல்லை சொத்து இல்லை வீடு இல்லைங்கிறவங்களுக்கு இது மீண்டும் கிடைச்சு அடுத்த கட்டத்துக்கு போகும் ஏன்னா குடும்பஸ்தானத்துல குரு வந்து ஸ்தான பலத்தோடு இருக்கிறதுனால திருமணம் இல்லாதவங்களுக்கு திருமணம் நடக்கும் ரொம்ப விசேஷமான அமைப்பு ஏன்னா உங்க ராசிக்கு ரெண்டு ஐந்து குடையவன் புதன் வீட்டுல போய் உட்கார்றாரு குரு எப்பேற்பட்ட யோகம் தெரியுங்களா தொழில லாபம் உண்டுங்க காசு குணம் நிக்காம வருங்க பொருளாதாரம் சூப்பரா இருக்கும் ஆனா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய சுய ஜாதகம்னு ஒண்ணு இருக்கும் கண்டிப்பா அதை செக் பண்ணிக்கிறது ரொம்ப சேஃப் அது போய் நல்லபடியா பார்த்து தெரிஞ்சுக்கங்க அது ரொம்ப ரொம்ப முக்கியம் உங்களுக்கு குருவாயூரப்பன் வழிபாடு ரொம்ப பிரமாதமா கேட்கும் ஒரு வியாழக்கிழமை போய் அல்லது புதன்கிழமனைக்கு போய் ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா இன்னும் இரட்டிப்பு ஜாக்பாட் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் இது லக்கணத்துக்கும் பொருந்தும் ரிஷப லக்னத்துக்கும் நீங்க பலனா எடுத்துக்கலாம் வழிபாடா எடுத்துக்கலாம் அதுவும் நீங்க கோச்சாரங்கிறது ராசிக்கு மேக்சிமம் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது உண்மை அப்ப ராசிக்காரர்கள் இந்த ஒருவரிடம் பட்டையை கிளப்பிட்டு இருக்கும் வருமானம் ரொம்ப சூப்பரான பீரியட் இதுல ரிசபத்திலையோ அல்லது துலாம்லேயோ அல்லது தனுசுலையோ அல்லது கும்பத்திலேயோ யாருக்காவது குரு சூரியன் செவ்வா சுக்கரன் புதன் இருந்தா சூப்பர் விசேஷம் ரொம்ப பிரமாதம் இவங்களுக்கெல்லாம் இந்த பீரியடு இன்னும் பொற்காலமா இருக்கும் இந்த இது வந்து இன்னும் இந்த பலனை இன்னும் கொடுக்கும் ட்ரை பண்ணுங்க நல்ல பொருளாதாரத்துக்கான காலம் மிஸ் பண்ணிடாதீங்க எல்லா வகையிலும் ஏற்றம் மிகுந்த ஒரு பொற்குவியலை அள்ளி செல்லக்கூடிய ஒரு அற்புதமான பீரியடா இருக்கு உங்க எல்லோருக்கும் என்னுடைய அன்பான ரிஷபராசி அன்பர்களுக்கு குரு பயிற்சி வாழ்த்துக்கள் இருங்க வாழ்க வளர்ந்து தொடர்ந்து இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவுக்கு கோடான கோடி நன்றி தொடர்ந்து இந்த சேனலை பாருங்க இதில் வருகின்ற கருத்துக்கள் ஜோதிட பதிவுகள் ஜோதிட கருத்துக்கள் உங்கள் வாழ்விற்கு ஒரு வெளிச்சமாக நிச்சயமாக அமையும் தொடர்ந்து ஆதரவு தாருங்கள் பாருங்கள்